வணக்கம், இது தேர்தல் திருவிழா. வழங்குவதற்காக நான் நித்யா குமார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு வர நிலையில தமிழ்நாட்டோட அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பா மாறிட்டே வருது. அரசியல் ரீதியான விமர்சனங்கள், பரப்புரை என தமிழ்நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியில விரிவா பார்க்கலாம்.
நல்லா ஜோரா கை தட்டுங்க, காலையை கிளப்பிவுங்கப்பா.
இதுதாம்மா அந்த கல்லு.
கிரப்ட மாத்தப்பா, கதையை மாத்து.
நானாவது கல்லை காட்டினேன், இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்திருக்காரு பாருங்க.
சும்மா விசில் அடிக்கடா, விசில் அடிக்க. நானா ஸ்டாலினா?
RN ரவியை கூட எதிர்க்க முதுகெலும்பு இல்லாத பழனிசாமி அவர்களே,
எனக்கா முதுகெலும்பு இல்ல, நல்ல வலுவா இருக்குதுப்பா.
பழனிசாமியின் குடுமி இப்ப பாஜக கையில் இருக்கு.
யாருக்கு நாங்கள் அடிமை அல்ல.
உங்களால் ஒருபோதும் பாஜக விமர்சிக்க எதிர்க்க முடியாது.
அதுக்கு துணிவில்லை.
ஒரே கட்சி ஒரே அரசு என நாட்டை ஒரே அடியா பாஜக நாசமாக்கிடும்னு எச்சரிக்கை விடுத்திருக்காரு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். விழுப்புரம் அருகே நடந்த பொதுக்கூட்டத்துல பாஜக அதிமுக கட்சிகளை விமர்சிச்சு அவர் பேசின கருத்துக்களை இப்ப பாருங்க.
விழுப்புரம் தொகுதி விசிக வேட்பாளர் ரவிக்குமார் மற்றும் கடலூர் காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத்தை ஆதரிச்சு விக்கிரவாண்டியில் நடந்த பொதுக்கூட்டத்துல முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பங்கேற்று வாக்கு சேகரிச்சாரு. அப்ப பேசின அவரு, சமூக நீதி இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கட்சி பாஜகன்னு கடுமையா விமர்சிச்சதோட அவங்க மட்டும் திரும்ப ஆட்சிக்கு வந்தா இடஒதுக்கீடு முறையே இருக்காதுன்னு எச்சரிச்சாரு.
பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிச்சா நாடெங்கும் மதவெறி ஊட்டப்பட்டு எங்க பார்த்தாலும் மத கலவரம் என்ற நிலைமை உருவாகும். மக்களை பிளவுபடுத்தி வேற்றுமைகளும் அடிமைத்தனமும் நிறைஞ்ச சமூகத்தை மீண்டும் உருவாக்க அரசியல் சட்டத்தை மாற்றுவாங்க. படிக்கிறதுனால தான் இவங்க உரிமைகளை கேட்கிறாங்கன்னு கல்வியை நம்மகிட்ட இருந்து பறிப்பாங்க. மக்களை சிந்திக்க விடாம தடுக்க வரலாற்றையே பொய்களால் மாற்றி எழுதுவாங்க. மாநிலங்களோட உரிமைகளை பறித்து மாநிலங்களெல்லாம் நகராட்சிகள் மாதிரி நடத்துவாங்க. மாநிலங்கள் இருக்கக்கூடிய மக்கள் சின்ன பிரச்சனைக்கு கூட ஒன்றிய அரசு எதிர்பார்த்து நிற்கக்கூடிய நிலைமை உருவாகிவிடும். மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் ஆளுநர்கள் மூலமாக செயல்பட விடாமல் தடுத்து போட்டி அரசாங்கம் நடத்துவாங்க.
சொந்தங்கள் மாதிரி வாழ்கிற இஸ்லாமிய கிறிஸ்துவர்கள் ரெண்டாந்தர குடிமக்களாக மாற்றி அவங்களுக்கு எதிராக வெறுப்பை விதைப்பாங்க. ஒரே நாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே தேர்தல், ஒரே ரேஷன் கார்டு, ஒரே உணவு, ஒரே அரசு, ஒரே கட்சி, ஒரே தலைவர்னு ஒரே ஒரே ஒரேன்னு ஒரே அடியாக நாட்டை நாசமாக்கிடுவாங்க. பாஜகவோட திட்டங்கள் மிக மிக மோசமானது. இந்த விடுதலை போரில் இந்திய மக்கள் வெற்றி பெறணும்னா எதிரிகளை அடையாளம் காணுகிறது மட்டுமல்ல, துரோகிகளையும் சேர்த்து அடையாளம் காண வேண்டும்.
தமிழ்நாட்டோட இருண்ட காலமா எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலம்தான் இருந்ததுன்னு குற்றம் சாட்டின முதலமைச்சர் பழனிசாமி ஏக்கர் கணக்குல பொய் பேசுறதாவும் விமர்சிச்சிருக்காரு.
பழனிசாமி என்ன சொல்றாரு தெரியுமா? அவர் சொல்லித்தான் நம்ம 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிறோமா. இவர் கஜானாவே தூர்வாரண லட்சணத்தை சீர்படுத்தி உரிமை திட்டத்தை நாம் வெற்றிகரமாக செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். உரிமை தொகையை நாம் அறிவிச்சதும் என்னவெல்லாம் பேசினார் இந்த பழனிசாமி. திமுக கொடுக்க மாட்டாங்க, ஏமாத்திடுவாங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணார். இப்போ வெக்கமே இல்லாம போய் பேசுறாரு. பழனிசாமி பேசுறதை பார்த்தா ஒரு படத்துல கவுண்டமணி சொல்வார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் பேசக்கூடாதுன்னு. அந்த காமெடி தான் என் ஞாபகத்துக்கு வருது. பழனிசாமி தமிழ்நாட்டை மட்டும் அடகு வைக்கல, அதிமுகவையும் சேர்த்து தான் அடகு வச்சுட்டார். அதனால தான் தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லை, உண்மையான அதிமுக தொண்டர்களும் பழனிசாமியை நம்ப தயாராக இல்லை. இதுவரை நடந்த தேர்தல் எல்லாம் தோற்ற பழனிசாமி இந்த தேர்தலிலும் தோற்கத்தான் போறாரு. இப்போ கூட பாஜகவோட கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு கூட்டணி இல்லைன்னு விழுந்து புரண்டு நடிக்கிறார். பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களே, உங்கள் நடிப்பு மக்கள் கிட்ட ஒருபோதும் எடுபடாது.
காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கையை பத்தி பேசின முதலமைச்சர், இந்தியா வளர்ச்சி பாதையில செல்வதற்கான தேர்தல் அறிக்கையா இந்த அறிக்கை இருக்கும்னு தெரிவிச்சாரு.
இப்போ நம்மோட முழக்கம் தேசிய இயக்கங்கள்ல எதிரொலிக்க தொடங்கி இருக்கு. நம்முடைய கோரிக்கையை ஏற்று காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையில அருமை சகோதரர் ராகுல் காந்தி என்ன அறிவிச்சிருக்கிறார்? இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சதும் நாடு முழுவதும் சமூக பொருளாதார சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தப்படும்.
ஒன்றியத்தில் இடஒதுக்கீடு உச்சவரம்ப 50% என்பதை உயர்த்த சட்ட திருத்தம் செய்யப்படும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டிற்குள் நிரப்பப்படும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை 2 மடங்கு ஆக்கப்படும்னு அறிவித்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சி வெளியிட்டிருக்கிற தேர்தல் அறிக்கை நம்ம நாட்டை படுகொழியில் தள்ளிய பாஜகவிடமிருந்து மீட்கும் தேர்தல் அறிக்கை. 100 ஆண்டுகள் பின்னோக்கி எடுத்து செல்ல பாஜக தீட்டியிருக்கக்கூடிய திட்டங்களுக்கு தடை போடுகிற தேர்தல் அறிக்கை. இந்தியா முன்னேற்ற பாதையில் கொண்டு போய் மீண்டும் வளர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிற தேர்தல் அறிக்கை.
சமூக நீதி கொள்கைக்கு பரம எதிரியான பாஜகவோட கூட்டணி வச்ச ராமதாஸ் அவங்களுக்கு பல்லக்கு தூக்குறதா விமர்சிச்ச முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இந்த சந்தர்ப்பவாத கூட்டணியோட ரகசியம் ராமதாசுக்கு மட்டும் இல்லாம அனைவருக்குமே தெரியும்னு தெரிவிச்சிருக்கிறாரு.
பாஜக கூட்டணியில இருந்து வெளியே வந்தது தொடர்பா வேற வேற விளக்கம் கொடுத்துட்டு வர அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இப்போ புது விளக்கம் ஒண்ண கொடுத்திருக்காரு. ஈரோடு தேர்தல் பிரச்சார கூட்டத்துல பேசின அவர் கொடுத்த விளக்கத்தை நீங்களே பாருங்க.
எல்லா மாநில கட்சிகளுமே அந்தந்த மாநிலத்துடைய பிரச்சனையை முன்னிறுத்தி தான் தேர்தலை சந்திக்கிறாங்க. ஆக நம்முடைய நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்று வந்தால் நம்முடைய மாநிலத்திற்கு என்ன நன்மை கிடைக்கும், மத்தியிலிருந்து என்னென்ன திட்டத்தை பெற வேண்டும், இதுதான் நம்முடைய குறிக்கோள். இதே நேரத்தில் தேசிய கட்சியோடு நம்ம கூட்டணி வச்சுட்டா அவள் தேசிய அளவில் தான் அதை பார்வை இருக்குது. நம்முடைய மாநிலம் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை பற்றி கவலைப்படுவதில்லை. ஆனால் நம்முடைய வேட்பாளரை நம்முடைய மாநில மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதனால் பாதிக்கப்படுவது மாநில கட்சிகள். ஆகவே தான் நாங்கள் கூட்டணியிலிருந்து விலகிட்டோம். ஆகவே நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்கிறார்கள். அவர்தான் எஜமானர்கள், அவர்களுக்கு தான் நாம் உழைக்கிறோம்.
சின்னத்தை காட்டி ஓட்டு கேட்கிறோம், அதை இவ்வளோ சின்ன சைஸ்ல தான் கொண்டு வருவீங்களான்னு தன்னோட கட்சி நிர்வாகிங்க கிட்ட கோச்சிக்கிட்டாரு பாமக தலைவரான அன்புமணி. அரக்கோணத்துல பாமக வேட்பாளர் பாலுவை ஆதரிச்சு பிரச்சாரத்துல ஈடுபட்ட அவர்கிட்ட கொடுத்த மாங்காய பார்த்த அவரு பெரிய சைஸ்ல மாம்பழம் எடுத்துட்டு வாங்கன்னு கட்சி நிர்வாகிங்க கிட்ட சொல்லி அதை காட்டியே ஓட்டு கேட்டாரு.
காலம் இல்லை என்ற காரணத்தினால் நீங்கள் எல்லாம் அரக்கோணம் தொகுதியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியின் போட்டியிடும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் போட்டியிடும் எனக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும்.
தேர்தல் களம் நாளுக்கு நாள் தகைச்சிட்டு வர நிலையில அதை இன்னும் வெப்பமாக்குற மாதிரி பல இடங்கள்ல எதிரெதிர் கட்சியில இருக்கிறவங்க மோதிக்கிற காட்சிகள் அரங்கேறிட்டு வருது. சில இடங்கள்ல வேட்பாளருக்கு தொகுதி மக்களே எதிர்ப்பு தெரிவிக்கிறதால அந்த கட்சி நிர்வாகிங்க அதிருப்தியில இருக்காங்க.
கோவையில சூலூர் பகுதியில பாஜக வேட்பாளர் அண்ணாமலை பரப்புரை மேற்கொள்ள இருந்த நேரத்தை கடந்து தாமதமா வந்திருக்காரு. ஆனா அதே இடத்துல அப்போ அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் பிரச்சாரத்தை தொடங்க வந்தாரு. ஆனா போலீசார் கொடுத்த நேரத்தை தாண்டியும் அங்கிருந்து அண்ணாமலை கிளம்பாம இருந்ததா சொல்லப்படுது. இதனால அரை மணி நேரமா காத்திருந்த அதிமுகவினர் திடீர்னு அண்ணாமலை வாகனத்தை சிறைபிடிச்சு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. நாகையில தேர்தல் பரப்புரையில ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கார்த்திகா நாகை எம்பி மற்றும் திமுக கூட்டணி கட்சிக்காரங்களை ஒருமையில தாக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால கடுப்பான இடதுசாரி அமைப்பைச் சேர்ந்தவங்க கார்த்திகாவோட வாகனத்தை மறிச்சு வாக்குவாதத்துல ஈடுபட்டாங்க. நீங்க ஒரு பக்கம் சண்டை போட்டுக்கங்க, நான் அதுக்குள்ள பிரச்சாரத்தை முடிச்சுக்கிறேன்னு எதுக்கும் அசராம வாக்கு சேகரிப்புல கவனம் செலுத்தினாங்க வேட்பாளர் கார்த்திகா. மயிலாடுதுறைக்கு பக்கத்துல பாமக வேட்பாளரை மறிச்சு விவசாயி ஒருத்தர் திரு ஆரூரான் கரும்பு ஆலையில இருந்து நிலுவைத் தொகை கோரி கரும்பு விவசாயிங்க போராட்டத்திற்கு ஒரு முறை கூட ஆதரவு தெரிவிக்காத வேட்பாளர் ஓட்டு கேட்க வரக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. இதனால வாக்கு வேட்டைக்கு வந்த வேட்பாளரு அடுத்து என்ன பண்றது அப்படின்னு தெரியாம திகைச்சு போய் நின்னு இருக்காரு.
ஐயா 500 நாளா போராடிட்டு இருக்கோம் தெரியுங்களா? சக்கரை ஆலையில உங்களோட பங்கு என்னவா இருந்தது? அங்கெல்லாம் நான் விவசாயி தான், உங்க ஆளுங்களே போராடிட்டு இருக்கோம். ஏன் உங்களோட அங்க அவங்களோட இது அங்க இல்ல? உங்களோட பங்கு ஏன் இல்ல? யாருக்காக இல்ல? எதுக்காக எங்களை புறக்கணிச்சீங்க? நாங்க யாரு, நீங்க யாரு? தெரியுமா? தெரியுமாப்ல, உனக்கு அரசியல்ல நான் அதுக்குள்ள வரல. எப்பயா 500 நாள் போராடிட்டு இருக்கானா இல்லையா? தன்னோட தன்னை இழந்துட்டு எத்தனை வாட்டி போனாங்க அந்த பக்கம், வந்து கூட எட்டி பார்க்கல. யாரை கேட்டு ஓட்டு கேட்டு வரீங்க? எந்த பூஜை ஓட்டு கேக்குறீங்க? விவசாயி தானே நாங்க. ஏன் பேசுறது தெரியணும்ல? 500 நாள் உட்கார்ந்து யாரு இவன்
தெரிஞ்சுக்கணும்ல.
தெரியணும்ல?
நாங்களும் விவசாயி தான், வெளியாள் கிடையாது.
எல்லாம் விவசாயி தானே? இருக்கிற விவசாயி தானே? என்ன வேணா போராடி
திருச்சி அதிமுக வேட்பாளர் கருப்பையா மசூதிக்கு வாக்கு சேகரிக்க போயிருக்காரு. அவரு கூட எஸ்டிபிஐ நிர்வாகியும் போன நிலையில அவங்கள மசூதியிலிருந்து வெளியே போகச் சொன்னதோடு இஸ்லாமியர்களுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டதாகவும் அவங்க வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க.
திமுகவுக்கு ஆதரவா கோலாட்டம், அதிமுகவுக்கு ஆதரவா பரதநாட்டியம், அமமுகவுக்கு ஆதரவா கரகாட்டம்னு ஒவ்வொரு கட்சியோட நிர்வாகிகளும் கலை வழியா மக்கள் கிட்ட வாக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆயக்கலை 64 கலைகளாம் தாண்டி என்னென்ன வழியெல்லாம் இருக்கோ அப்படியெல்லாம் போய் வாக்கு கேட்கிற நிலையில தேர்தல் கள சுவாரஸ்யங்கள் சிலதை இப்ப பாருங்க.
அரக்கோணம் திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் காட்பாடி அருகே வாக்கு சேகரிச்சாரு. அப்போ அவருக்கு கோலாட்டம் ஆடி பெண்கள் வரவேற்பு கொடுத்த நிலையில அவங்க கூட இணைஞ்சு ஜெகத் ரட்சகனும் கோலாட்டம் ஆடினாரு. மதுரை அதிமுக வேட்பாளருக்கு ஆதரவா வாக்கு கேட்க போன நடிகை காயத்ரி ரகுராம் பிரச்சாரத்தோட சேர்த்து தன்னோட நடன திறமையையும் வெளிப்படுத்தி இருக்காங்க. தெப்பக்குளம் அருகே பரதநாட்டியம் ஆடியபடி அதிமுகவுக்கு அவங்க ஓட்டு கேட்டாங்க. தேனி தொகுதிக்குட்பட்ட புதுக்கோட்டை நகர பகுதியில அமமுகவுக்கு ஆதரவா கரகாட்ட கலைஞர்கள் வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டாங்க. அப்போ கரகத்துக்கு பதிலா குக்கரை வச்சு அவங்க கரகாட்டம் ஆடுனாங்க. ஆரணி தொகுதி திமுக வேட்பாளர் தரணிவேந்தனை ஆதரிச்சு வந்தவாசிக்கு அருகே சின்னத்திரை நடிகைகள் பாட்டு பாடி ஓட்டு கேட்க அதுக்கு ஏத்த மாதிரி தாளம் போட்ட வேட்பாளர் தனக்கு ஆதரவு கேட்டாரு.
டிஎம்கே ஜெயிக்கணும் தன்னால தானா, நாடு நல்லா இருக்கணும் நம்ம டிஎம்கே ஜெயிக்கணும் தானா. அடி ஆத்தாடி, எங்க மனசெல்லாம் ரெக்க கட்டி பறக்குது எதனாலே? அடி அம்மாடி, நம்ம தளபதி பெருமையை கேட்கிறோம் அதனாலே.
திருத்தணியில பாமக வேட்பாளரான வழக்கறிஞர் பாலு கூழ் விற்பனையில ஈடுபட்டாரு. மனதளவுல கூழ் கடைக்காரராவே மாறிட்டவரு அந்த வழியா போனவங்கள மறிச்சு கூழ் குடிச்சா உடலுக்கு நல்லதுன்னு வியாபாரம் பண்ணாரு.
நல்லது, எல்லாரும் கூழ் சாப்பிடுங்க.
புதுச்சேரியில காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரிச்சு அந்த கட்சியை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ அனந்தராமன் இட்லி கடையில விற்பனை செஞ்சு கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டாரு. ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதிக்குட்பட்ட சென்னை ராமபுரத்தில் வாக்கு சேகரிக்க வந்த திமுக வேட்பாளர் TR பாலுவுக்கு ஆரஞ்சு பழங்களால செய்யப்பட்ட ராட்சத மாலையை அணிவிச்சு அந்த கட்சி நிர்வாகிங்க வரவேற்பு கொடுத்தாங்க. திண்டுக்கல்ல போட்டியிடுற பாமக வேட்பாளரான திலகபாமா பழனியில போய் பஞ்சாமிர்தத்தை வித்தும் குதிரை வண்டியை ஓட்டியும் பிரச்சாரம் பண்ணாரு.
பழனி பஞ்சாமிர்தம் மக்களுக்கான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வர்றதுக்கு இது பெரிய பிரசாதமாக இருக்கணும். மாம்பழம், முருகன் மாம்பழத்துக்காக ஞான பழத்துக்காக சுத்தி வந்து தேடினாரு. அவர் விரும்பின மாம்பழத்தை நாங்க கொண்டு வந்து இந்த பழனி தொகுதியில சேர்த்துட்டோம். முருகன்.
கரூர்ல போட்டியிடுற பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் விராலிமலையில வாக்கு சேகரிச்சாரு. அப்போ 2009ஆம் ஆண்டு கலைஞர் அரசால கொண்டு வரப்பட்ட ராமநாதபுரம் கூட்டு குடிநீர் திட்டம் இப்போ செயல்பாட்டுல இருக்கிறது கூட தெரியாம நான் ஜெயிச்சு அதே திட்டத்தை கொண்டு வருவேன்னு பேசுனது சிரிப்பலையை ஏற்படுத்துச்சு.
100% காவேரியிலிருந்து ராம்நாடு போகுது குடிநீர். ஆனால் இங்க இருக்கிற விராலிமலைக்கு வரல. முழுவதுமாக திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு பாரத பிரதமர் நேரடியாக சந்தித்து இந்த திட்ட அறிக்கை அவரிடம் சமர்ப்பித்து அதற்குண்டான நிதியை பெற்று குடிநீர் பிரச்சனை முழுவதுமாக தீர்த்து வைப்போம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே சொல்றேன்.
தேனி திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் காலையில நடைபயிற்சி போனவங்க கிட்ட தனக்கு ஆதரவா வாக்கு சேகரிச்சாரு. அப்போ தெருவை சுத்தம் செய்யறது, கட்டிட வேலை செய்யறதுன்னு நூதன முறையில பரப்புரை செஞ்சாரு.
ஏதாவது ஒரு தனித்திறமையை காமிச்சாதான் தேர்தல் களத்துல தனித்து தெரிவோம்னு பல வேட்பாளர்களும் களத்துல என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்க, நானும் தான் களத்துல இருக்கேன்னு சொல்லிட்டு பஜ்ஜி கடையில போய் பஜ்ஜி சுட்டு கொடுத்திருக்காரு ராமநாதபுரத்துல போட்டியிடுற ஓ பன்னீர்செல்வம். அப்போ பஜ்ஜி கடைக்காரர்கிட்ட அவரோட வியாபாரத்தை பத்தி கேட்ட ஓ பன்னீர்செல்வத்தோ ஆதரவாளர் அதுவே நல்ல பிசினஸா இருக்கிறதா பன்னீர்செல்வத்துக்கிட்ட சொன்னாரு.
திருவண்ணாமலை அதிமுக வேட்பாளர் கலிய பெருமாளை ஆதரிச்சு அந்த கட்சியை சேர்ந்த நடிகை விந்தியா பிரச்சாரத்துல ஈடுபட்டாங்க. பாஜக பாமகன்னு அதிமுக கூட கூட்டணிக்கு வராத கட்சிகளை எல்லாம் பயங்கரமா அவங்க விமர்சிச்சு பேச, நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருங்க, நாங்க வந்த வேலையை பாக்குறோம்னு கூட்டத்துக்கு அழைச்சிட்டு வரப்பட்ட சில பெண்கள் பூ கட்டிட்டு இருந்தாங்க.
என் பேச்சை கேட்க ஆவலுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும், உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். வலுவான உரிமையால உருவான அந்த ஆயுதத்தை அதிமுக கிட்ட கொடுத்து பாருங்க. தேர்தல் சமயத்துல மட்டும் 4 நாள் வர்ற பிரதமரை தமிழ்நாட்டிலேயே தவங்கடக்க வைப்போம். உங்களோட உரிமைகளை உலகத்துக்கு உறக்க கேட்க வைப்போம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.